ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தமிழ்நாட்டில் SIR எனப்படும் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கை தொடங்கியுள்ளது. ஒவ்வொருவரின் வீட்டுக்கு பிஎல்ஓக்கள் எனப்படும் வாக்குச்சாவடி நிலை அலுவலர் வருவாங்க. இவங்க எப்போ வருவாங்கன்ற விவரம் வந்து நம்மளுக்கு தெரியாது. இவங்க யாருன்ற விவரம் நம்மளுக்கு தெரியாது. ஸோ இந்த விவரத்தை நம்ம எப்படி தெரிஞ்சுக்க தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுவும் நீங்கள் ஈஸியாக உங்களுடைய மொபைல் மூலமாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டுக்கு வரக்கூடிய அந்த வாக்குரிமை சரிபார்க்கும் ஊழியர் யார், அவருடைய மொபைல் எண் என்னன்றதை நீங்கள் ஈஸியாக மொபைல்லேயே செக் பண்ணி பார்த்துக்கலாம். அது எப்படின்னு தான் இந்த வீடியோ பார்க்க போகிறோம். வீடியோவை இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கீழே இருக்கிற red colour subscribe button click பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கை வந்து தொடங்கியுள்ளது. ஸோ இந்த திருத்தும் பணியில் ஒவ்வொரு நபருக்கும், வாக்குரிமை உள்ள ஒவ்வொரு நபருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா வீடு வீடாக பிஎல்ஓக்கள் வந்து ஒரு படிவத்தை கொடுப்பாங்க. அந்த படிவத்தை நீங்கள் வந்து பூர்த்தி செய்து கொடுக்கணும். அந்த படிவம் வந்து யார் கொடுப்பாங்க, அவங்களுடைய விவரத்தை நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ அவங்க எப்போ வருவாங்கன்ற டீட்டெயிலும் வந்து நீங்கள் அது அந்த ஃபோன் நம்பரை வச்சு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுக்கு அந்த படிவத்தை நிரப்பும் போது ஏதாவது டவுட் இருந்தாலும் அவங்களுக்கு கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். பிஎல்ஓக்களுடைய மொபைல் நம்பர் என்னன்றதை நம்ம ஈஸியாக செக் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ அதுக்காக நம்ம இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட்டோட லிங்க் இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துருக்கேன். தேவைன்றவங்க கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா தலைமை தேர்தல் அதிகாரி தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. கீழே பார்த்தீங்கன்னாக்கா பிஎல்ஓ கான்டாக்ட் டீட்டெயில் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேம் வந்து செலக்ட் பண்ண சொல்கிறாங்க. உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நேம் என்னன்றதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ இந்த இடத்துல கிளிக் பண்ணீங்கன்னாக்கா நீங்கள் எந்த ஊருன்றதை நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு உங்களுடைய அசம்பிளி நேம், உங்களுடைய வாக்கு உரிமை உள்ள தொகுதி எந்த தொகுதின்றதை நீங்கள் வந்து கரெக்டாக வாக்கு தொகுதியை வந்து வாக்குச்சாவடி சொல்லலாம். வாக்கு தொகுதியை வந்து நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கிங்க. ஸோ அசம்பிளி நேம் அது வந்து செலக்ட் பண்ண அப்புறமா பார்ட் நேம் கேட்குறாங்க. இந்த இடத்துல கிளிக் பண்ணுங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னாக்கா பூத்து கேட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பூத்தில் தான் போய் ஓட்டு போட்டிருப்பீங்க. அது ரெகுலராக உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஸ்கூலில் தான் இந்த பூத் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் அந்த ஸ்கூலோடைய பூத் நம்பர் வந்து செலக்ட் பண்ணிக்கணும். இந்த பூத் நம்பர் உங்களுக்கு தெரியும்னாக்கா உங்களுடைய வாக்கு ஓட்டு லிஸ்ட்டு கொடுத்துருந்தாங்கனாக்கா அதில் வந்து இந்த பூத் நம்பர் என்னன்றதை குறிப்பிட்டிருப்பாங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணுனாக்கா ஃபஸ்ட்டு அந்த பிஎல்ஓடைய நம்பர் வந்து கண்டுபிடிச்சா தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஊரில் ஆல்ரெடி உங்கள் வார்டு மெம்பர் இருப்பார், அவங்க கேட்டால் கூட உங்களுடைய பூத் நம்பர் என்னன்றதை சொல்லுவாங்க. பூத் நம்பர்னால் இந்த இடத்துல பாருங்கள், அந்த 92, 93, 94 அந்த மாதிரி வருதுல்ல, இதுதான் பூத் நம்பரு. ஸோ இந்த பூத் நம்பரை நீங்கள் வந்து கரெக்டாக செலக்ட் பண்ணிங்கனாக்கா உங்களுடைய பிஎல்ஓ யார் அப்படின்றத நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். அவங்களோட நேமு, அவங்களுடைய ஃபோன் நம்பர் வந்து அதில் டிஸ்பிளே ஆகும். ஸோ அது மூலிமா உங்களுடைய விவரத்தை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எப்போ என்னைக்கு அவங்க வந்து உங்கள் வீட்டுக்கு உங்கள் ஏரியாவுக்கு வராங்க, அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது என்னென்ன ஆவணங்கள்லாம் காட்டணும், என்ன டவுட் இருக்குது, அதை வந்து அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்காக அந்த பிஎல்ஓ நம்பரை நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது. உங்களுடைய பூத்தை வந்து செலக்ட் பண்ணிட்டேன், 206. ஸோ செலக்ட் பண்ண அப்புறமா சப்மிட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன்.
ஸோ சப்மிட் என்ற ஆப்ஷன் கிளிக் பண்ண உடனே இது போல் ஒரு பேஜ் வந்து ஓப்பன் ஆகுது. ஸோ இது கீழே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அடுத்தது ஏசி நேமு என்ன இது வார்டுன்றதை எந்த தொகுதின்றதை கொடுத்துருப்பாங்க. அடுத்தது பார்ட் நேமு உங்களுடைய பூத்து வந்து கொடுத்துருப்பாங்க நீங்கள் செலக்ட் பண்ணது. அடுத்தது பிஎல்ஓட நேம் வந்து கொடுத்துருக்காங்க, மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, ஆஃபீஸ் அட்ரஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது மூலயமா நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நம்பரை சேவ் பண்ணி வைத்துக்கொண்டு ஃபார்ம் ஃபில் பண்ணும்போது ஏதாவது டவுட் இருந்தால் கூட உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் பயனுள்ளதாக இருந்தாக்கா ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுனாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்கள் மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.